உங்களோட பிசினஸ் பேரே தமிழ்ல தான் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். பாவை துகில். ஓகே. ஏ கலம்காரி நமக்கு பிடிச்ச வாட் அத்தே அத்தே அடுத்த ஜென்மத்துல அத்தையா வரட்டும் இல்ல? பாப்பாக்கு அத்தைனா எங்களுக்கு அத்தை.
நல்ல அத்தை, நல்ல அத்தை.
சூப்பர் பியூட்டிஃபுல் அத்தை தெரியுமா இவங்க எங்களுக்கெல்லாம். ஸோ பல்லு அண்ட் ப்ளவுஸ் அட பாவீங்களா, என்ன போய் அத்தைன்றீங்களே அப்படின்னு.
Eight
பல்லு and blouse Eight fifty.
eight fifty ma'am.
ஐயோ ரொம்ப சாஃப்ட், அப்படியே சாஃப்ட் மல்லுல வந்து கலம்காரி.
Fan போட்டு விடுவா மேம்?
கலம் இல்ல ஃபேன் இது இருக்கே போதும். மல்லுல வந்து கலம்காரி. இது கலம் ஆ இது இல்ல இல்ல மல்லு இல்ல, இது திக்கா இருக்கு கலம்காரி. எயிட் ஃபிஃப்டியா?
Eight
என்னத்தே ரேட்டை உடச்சு விட்டீங்க. எயிட் டபுள் நைன் தான் இதோட ஒரிஜினல் ரேட்டு. பல்லு பிளவுஸ் கலம்காரி ரேட்டை உடச்சு விட்டாங்களே. வாட்டத்தே சூப்பரா இருக்கும். ஆனா சாஃப்ட் மேம், அதான் பிரீமியம் குவாலிட்டி, நல்ல மாயில். அதேதான் பிளவுஸ்.
சும்மா மதிங்க.
பிளவுஸுமே அவ்வளவு அழகா இருக்கும். அந்த பிச்வாயு டிசைன் கலம்காரி மாதிரியே பியூர் பிச்வா மேம். இதெல்லாமே ஹைதராபாத் ஸ்பெஷல் மேம். இதெல்லாமே இல்ல குண்டூர் ஸ்பெஷல் வெரைட்டி. பல்லு அண்ட் பிளவுஸ். நாங்க என்ன தெரியுமா, இன்னைக்கு ஒரு ஒரு வந்தாலே எனக்கு கொஞ்சுவாளா, அந்த கொஞ்சலுக்காகவே பார்ப்பேன். அவ இன்னைக்கு வரல. அழகி, எங்க அழகி வரல இன்னும்.
சுட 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 சுட.
சுட சுட அப்படின்னாலே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி வந்து இப்படி கொஞ்சிட்டு வா அப்படின்னா ஞாபகமா இருக்கு. ஓ my God, கல கலம்காரி, ஆமாடா ஆமாடா கலக்கிறேல் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இதுவுமே ரேட் அத்தே eight fifty தான்.
eight fifty
இது வந்து ikat cotton, ikat cotton eight fifty தான். பியூர் இக்கத் மாதிரி அப்படியே அப்படியே சாஃப்டா இருக்கும். காட்டன் வந்து நார்மல் வீவிங் தான், ஆனா சூப்பரா இருக்கும். பிளவுஸ் வருமோ?
அதில் ப்ளவுஸ் ரன்னிங் இல்லை மேம், கான்ட்ராஸ்டாக
ரன்னிங் கான்ட்ராஸ்ட் தான்.
நீங்க வேற
பிளெயின் சாரி இது எப்படி இருக்கும் தெரியுமா வேர் பண்ணா? பியூர் மல்லு பிளெயின். இது பிளவுஸ் மல்லு எவ்வளவு?
ப்ளவுஸ் கிடையாது மேம். Seven double nine.
ஆனா பியூர் மல்லு, ஒரிஜினல் மல்லு. எனக்கு மறந்துட்டீங்க ஸ்டார்டிங் காசு மறந்து அது மாதிரி தான் போத்தே.
ஓ
ஸோ பியூட்டிஃபுல் பல்லு, அப்படியே சாஃப்ட் மல் மல்லு. கலம்காரி எல்லாமே எயிட் ஃபிஃப்டி மேம். இக்கத்து எயிட் ஃபிஃப்டி, சாஃப்ட் மல் எல்லாமே செவன் ஃபிஃப்டி. இதுல கலர்ஸ் அவைலபிலிட்டி. இதெல்லாம் வெறும் எழுநூத்தி ஐம்பது, செவன் ஃபிஃப்டி தான்.
எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது.
தொண்ணூத்தி ஒன்பது, சாரி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, நோ எழுநூத்தி ஐம்பது, செவன் நைன்டி நைன். இதெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் அனுப்பிச்சுடுங்க. செவன் நைன்டி நைன் ஆரஞ்சு கலர்ல அந்த பார்டர் வரும். Only seven ninety nine. బాగుంది బాగుంది బాగుందియా கலக்கல். ஓ சூப்பர் கலர்ஸ் வச்சு கலக்கல்ங்க ఉంది కాదా? ஓ காதி, காதில பொல்கி டாட்ஸ், அந்த பொல்கா டாட்ஸ் வரும்ல அந்த டைப்ல. ம் சொல்லுங்க.
Seven fifty yes ma'am.
blouse வந்து பிளெயின். Okay.
குடிச்சிட்டேன் தங்கம். நான் ஃபோன் பேசும்போதே குடிச்சிட்டு தான் ஃபோன் பேசினேன். அதனால தான் உட்காந்து ஃபோன் பேசிட்டு நிம்மதியா அப்படியே குடிச்சிட்டேன். வேஸ்கோ வேஸ்கோ புக்கிங் வேஸ்கோ தான். ஸோ இதுவுமே Seven fifty தான்.
Seven fifty.
செவன் ஃபிஃப்டி தானே
Yes ma'am.
Ma'am? இதெல்லாம் என் காதிலே சாஃப்ட் காதி மேம். இன்னைக்கு ஒன்லி காதி இவங்க தான் வேற லெவல்ல இருக்கு. இது பிச்சுவாயு டிசைன். இது பெரிய பெரிய ஃபிளார் எப்படி கொடுத்துருக்காங்க தெரியுமா? அந்த லோட்டஸ் பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். Fantastic lotus. Rate eight double nine.
Eight double nine.
ரெண்டு லோட்டஸ் வரும், சின்ன லோட்டஸ் அண்ட் பெரிய லோட்டஸ். எயிட் டபுள் நைன் மட்டுமே, எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இதுவும் எயிட் டபுள் நைன் தான். அந்த ரோ அந்த பெயிண்டிங் இது எல்லாமே fabric painting blouse. Eight double nine மட்டுமே. ஐயோ இது பயங்கரமா, இது அவங்க ஸ்டேட்டஸ்ல நேத்தே வச்சிருந்தாங்க பார்த்தேன். எயிட் டபுள் நைனுக்கு. வெயிட்டிங் டு see you அம்மா. சீக்கிரம் வரேன் அம்மா. பெங்களூர் வரும்போது இந்த தடவை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். பல்லு and blouse only eight double nine.
Eight double nine.
Okay, எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. கலர் நல்லா இருக்குல்ல, டிஃப்ரெண்டா இருக்கு. கோல்டு வித் என்ன கலர்?
காப்பர் மாதிரியா?
லாவெண்டர். பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பரா இருக்கு மேம்.
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா? என்ன மேம்? ஆ, ரொம்ப ஸ்லோ பண்ணிட்டேன் மேம். சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? ஆமாங்க மேம்.
இதெல்லாமே எப்படி இருக்கு பாருங்களேன்.
ஆமாங்க மேம். நாலு
ஃபென்டாஸ்டிக் கலர் மேம். கலர் தான் கலர் தான் தங்கமே பிரசன்ட்மா. இவங்களை தூக்கி குரூப்ல போடணும்.
ஓகேங்க மேம், ஓகே.
இவங்க
ஆ, டபுள் சைடு இப்போ தான் மேம் போட்டிருக்கோம்.
பேகா?
வேகாவா?
ஒரு நாலஞ்சு பீஸ் தான் இருக்குது.
Six fifty ma'am.
சொல்லுங்க தே. தே இப்ப இது ஃபேஷன் தே.
அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சிருக்கு மேம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்
சிக்ஸ் ஃபிஃப்டி
அவங்க நம்பர் அனுப்பிச்சு விடுங்க மேம்க்கு.
சாரி எடுத்து.
வரேவா. இதெல்லாம் சிக்ஸ்
பிரீத்திட்ட
ஆ, ஓகே மேம்.
ஃபிஃப்டி தான் ma'am. Six double nine.
Preethi admin தானே மேம்? பிரீத்தி அட்மின் தானே?
Preethi admin தான்.
ஆ ஆ
ஸோ இந்த copper sulphate blue with blue Preethi தான் மதுரை குரூப்க்கு அட்மினா இருப்பான்.
ஆ ஆ அவ அனுப்பிச்சு விடுங்க.
ஆமா, இது வந்து இது நீங்க நினைக்கிற அந்த மெட்டீரியல் கிடையாது, பாகல்புரி கிடையாது. இது காதி சில்க். வாங்க மேம், நல்லா இருக்கீங்களா? பல்லு ஒன் பிளவுஸ். சுட சுட புக்கிங். சிக்ஸ் ஃபிஃப்டி தான்.
நீங்க வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? என்ன பண்றது நீங்க?
ஃப்ரீ ஷிப்பிங் எல்லாமே.
Free shipping, Tamil Nadu free shipping.
என்ன
மேலே பேக் இறங்கினாங்க.
Same மேம் மேம் இவங்க வந்து அரை மணி நேரம் ஆச்சு.
டஃப்பா போட்டு வந்திருக்கு எனக்கு டஃப் கொடுக்குறேன்.
கீழே வந்து பாக்குறது, அப்புறம் எதையாவது தூக்கி போட்டு வர்றது.
என்ன தூக்கி போட்டோமா?
மேட்ச் அவங்களுக்கு மேட்சா போட்டு
ஒரு நாலஞ்சு எடுத்துட்டு வந்துடுறது கையில. இல்ல.
பல்லு ஒன் பிளவுஸ்.
அடப்பாவிகளா, நானா?
ம்.
நான் அப்படிலாம் ஆள் கிடையாது.
நான் எப்ப கீக்கிமா உங்க குரூப்ல ஜாயின் பண்ண போறேன்?
உட்காருங்க.
சீக்கிரம் ஜிகே. ஏ ரொம்ப நல்லா இருக்கு. ரேட்டு
Five double nine.
ரொம்ப நல்லா இருக்கு. ஃபைவ் டபுள் நைன் தான் மேம். எல்லாரும் தயவு செஞ்சு பத்து புடவை எடுத்துக்கோங்க. Fabric paint saree beautiful. Khadi. ஆமாமா காதி தாமா அது. நிஜமாவே அவ்வளோ குவாலிட்டி. அது ஒயிட் எல்லாம் அல்டிமேட்.
ஓ ஆமா, எனக்கு
இதெல்லாம் ஃபைவ் டபுள் நைன் தான்மா. வே இது இதெல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா இந்த கோயிலுக்குலாம் போகும்போது அப்படியே லாலே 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 புஜுக்கு புஜுக்கு. உனக்கு இன்னைக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல. இன்னைக்கு உனக்கு அப்பாயின்மெண்ட் இல்லையே.
பேக் வைக்க வந்தாரு.
ஆமா, இன்னைக்கு எங்க கொடுத்தேன் உனக்கு?
சரி மேம், பரவாயில்ல, உங்களை யாரும் பார்த்துட்டு போங்க.
பார்த்துட்டு போலான்னு வந்தியா? சரி, ஓகே. பல்லு and blouse beautiful colour, plain இல்ல, பிளைன்ல பல்லு அண்ட் பிளவுஸ் மட்டும் கான்ட்ராஸ்டா மாறும்.
ஆ
ஜியோ.
இது ஜரி டிஷ்யூ வேற லெவல்ல இருக்கு. சூப்பர் டூப்பரா இருக்கக்கூடிய special pallu and blouse. Rate seven double nine.
Seven double nine.
Wait பண்ணுமா, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. இதெல்லாமே இதுவும் ஐயோ tissue khadi, tissue khadi seven seven fifty.
Seven fifty ma'am. Fifty ma'am.
சூப்பரா இருக்கத்தே, ரொம்ப அழகா இருக்கு. எல்லாருமே நீங்க அத்தைன்னு சொல்லலாம், நம்ம அத்தை தான். பாப்பா கத்தேனா எங்களுக்கும் அத்தே. ரொம்ப அழகா இருக்கு. இந்த டாட்டட் வந்து பெரிய பெரிய பொல்காஸ் இதெல்லாமே பார்க்க அழகா இருக்கு. சொல்லுங்களேன்.
Seven double nine.
இது ரொம்ப இது பெயிண்டிங், ஃபேப்ரிக் பெயிண்டிங் தான், போகாது மேம். ஃபேப்ரிக் பெயிண்டிங் தானே, அவ்வளோ அழகா இருக்கும். செவன் ஃபிஃப்டி பல்லு பிளவுஸ் ரன்னிங் தான் மேம். சூப்பரா இருக்கும் கலரு. இது eight double nine.
Eight double
ஏன்றா ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணுங்கடா. Pallu and blouse eight double nine. Block print ma'am, எல்லாமே எயிட் டபுள் நைன் தான். எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இது சீக்வன்ஸோட வரும். பல்லு பிளவுஸோட செம்ம quality. Rate triple triple நைனா?
triple nine ma'am.
நான் கட்டியிருந்த கலர், நான் கட்டியிருந்த எத்தனை புடவை கொடுத்தோம்?
Yes ma'am, நீங்கள் கட்டியிருந்தது அது நூறுக்கு மேலே போயிடுச்சு.
நூறுக்கு மேல போயிடுச்சு. அப்படின்றதால நூறாவது புடவை திருப்பி கம்பெனிக்கே. சூப்பர். ஐயோ இது ரொம்ப அழகா இருக்கும் இதெல்லாம். cut Four double nine கட்டுவோமா?
Four double nine.
அது மல்டிபிள் கிடைக்குமா?
ம், கட்டலாம் மேம், கிடைக்கும் மேம்.
நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு இதை நான் கட்ட போறேன். கீக்கிமா I miss you. I am
எடுத்து
P K after a மந்தா? ஏன்றா ஏலா ஏమైంది? பேக் டு இதுக்கு வந்திருக்கீங்க ஒரு மாசம் கழிச்சா? My YouTube okay கண்டிப்பாடா.
துவாரகாவா?
சூப்பருங்க வந்து இதுல கலர்ஸ் இருக்கும் போல இருக்கு. இதுல பல்லு ஒன் பிளவுஸ் வந்து பிளைனா ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பரா இருக்கு.
ஆ இருக்கு மேம், நிறைய கலர்ஸ் இருக்கு.
இதெல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டி தான்.
சிக்ஸ் எல்லாம்
அது ஃபோர் டபுள் நைன் பிளைன், இதெல்லாம் சிக்ஸ் ஃபிஃப்டி. வாங்குங்க, அவங்கள்ட்ட உங்களுக்காக தான் எடுத்து கொடுக்குறாங்க. இல்லைன்னா மடிடா நீ மடி. பல்லு ஒன் பிளவுஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி.
இல்லை இல்லை, எடுத்து கொடுங்க.
இந்த இந்த இது முடிஞ்சிருக்கும். இந்த இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இதெல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டி தான்.
இங்கே பாரு.
பல்லு ஒன் பிளவுஸ்
ஒன்றும் இல்லைடா.
வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டுமே.
கீர்த்திமா, இங்கே வந்தோடனே குளு குளுன்னு இருக்குடா உன்ட்ட.
இல்லை ஏசி போட்டிருக்கிறோம் அதனால சொல்றீங்க.
ஆமா.
இதெல்லாமே heart in embroidery. Pallu and blouse mummy,
Seven double
மச்சக்காரி மச்சக்காரி மச்சக்காரி.
pallu and blouse பாருங்க. Seven double nine.
yes ma'am.
బాగుంది బాగుంది, చాలా బాగుంది.